கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை தாலுகா திருநாவலூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட கூவாகம் கூத்தாண்டவர் கோவில் சித்திரை பெருவிழா வருடாந்தோறும் வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு கூத்தாண்டவர் கோவில் சித்திரை பெருவிழா கடந்த ஒன்பதாம் தேதி மாரியம்மன் கோவில் சாகை வார்த்தல் நிகழ்ச்சியுடன் துவங்கியது. இதில் கூவாக்கம் மற்றும் சுற்றியுள்ள கிராம மக்கள் பந்தலடியிலிருந்து நூற்றுக்கணக்கான பெண்கள் கொண்டு வந்த கூழ் குடங்களை வைத்து படையலிட்டு அனைவருக்கும் பிரசாதமாக வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பத்தாம் தேதி முதல் மகாபாரதம் சொற்பொழிவு மற்றும் சுவாமி வீதி உலா நடந்தேறியது. பதினேழாம் தேதி கூத்தாண்டவர் பிறப்பு சுவாமி வீதி உலாவும் விழாவின் முக்கிய நிகழ்வான திருநங்கைகள் கோவில் பூசாரி கையால் தாலி கட்டிக்கொள்ளும் நிகழ்ச்சி இருபத்தி மூன்றாம் தேதி அன்று நடைபெற்றது. இன்றைய தினம் மாலை இந்தியா மற்றும் வெளிநாடுகளில் இருந்து ஆயிரக்கணக்கான திருநங்கைகள் கோவிலுக்கு வந்து பூசாரி கையால் தாலி கட்டிக்கொண்டு அவரவர் வீட்டுக்கு சென்று மாலையில் சந்தோஷமாக கணவரை நினைத்து கொண்டு இரவு முழுவதும் ஆடி பாடி மகிழ்ந்து கொள்வார்கள். இதனைத் தொடர்ந்து இருபத்தி நான்காம் தேதி சித்திரை தேரோட்டம் தெய்வநாயக செட்டியார் பந்தலடியை சென்று பிறகு கணவரை நினைத்து ஒப்பாரி வைத்து அழுது தாலி கயிறை அறுத்துவிட்டு அருகில் உள்ள கிணற்றில் மற்றும் குளங்களில் குளித்து வெள்ளைப்புடவை அணிந்து கொண்டு சோகத்துடன் வீட்டுக்கு செல்வார்கள். இருபத்தி ஐந்தாம் தேதி விடையாத்தி, இருபத்தி ஆறாம் தேதி தர்மர் பட்டாபிஷேகமும் நிகழ்ச்சியுடன் பதினெட்டு நாள் சித்திரை பெருவிழா நிறைவு பெறுகிறது. ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகள் மற்றும் கிராம பொதுமக்கள், திருநங்கைகள் கூட்டமைப்பினர் மற்றும் விழாவிற்கான ஏற்பாடுகளை சிறப்பாக செய்து வருகின்றனர்.